ஹலோ மக்களே, ஆல்ரெடி நான் வராகி கோயில் பற்றி நான் வந்து பாதி வீடியோ நான் ஏற்கனவே பார்ட் ஒனில் போட்டுட்டேங்க. இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் வராகி கோயில் உள்ள நம்ம என்ட்ரு ஆக போகிறோம். அதாவது வராகி அம்மன் இருக்கிற இடத்துல நம்ம என்ட்ரு ஆக போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இதுதான் அந்த அதோட என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம சாதா அந்த மற்ற கோயிலெல்லாம் இருக்கிற மாதிரி கோபுரம் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இதை சுற்றி வந்து சின்ன சின்னதாக கலசம் வச்சுருக்காங்க. அது கூடவே நம்மளுக்கு திரிசூலமும் வச்சுருக்காங்க. இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இதில் கூடவே நம்மளுக்கு திரிசூலமும் சின்ன சின்ன கலசங்களும் இங்கே நம்மளுக்கு இருக்குது. இப்போ போகிற வழியில் நம்மளுக்கு ஒரு பெரிய மணி வச்சுருக்காங்க. இந்த மணி போகிறவங்க அடிச்சுட்டு போகிறாங்க. நானும் இதை அடித்து பார்த்தா நல்ல சவுண்டு கேட்குறதுக்கு அவ்வளோ ஆன்மீகமாக ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. இங்கே நம்ம மெயின் வராகியை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு அம் அம்மன் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நம்மளோட வேண்டுதல்கள், விளக்கு போடுறது, மற்றபடி வேறு ஏதாவது நம்ம அம்மனுக்கு செலுத்தணும், பூவு, பழம், தேங்காய் அதெல்லாம் நம்ம வந்து இங்கே தான் நம்ம வந்து செலுத்திட்டு போகணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல ஒரு அழகான வராகி, அங்கே உள்ளே இருக்கிற வராகி வந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த வராகி வந்து நம்மளுக்கு அமர்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், மக்கள் எல்லாருமே இங்கே தான், அதாவது அந்த அம்மனுக்கு பிடிச்ச அந்த தேங்காய் விளக்கெல்லாம் வந்து இங்கே தான் நம்மளுக்கு போடுறாங்க. நீங்கள் வந்து கொண்டு வர பூ ஆகட்டும், இல்லை தேங்காய் ஆகட்டும், இல்லை மற்ற ஏதாவது பொருட்கள் ஆகட்டும், அது எல்லாமே நீங்கள் வந்து இங்கே தான் அம்மனுக்கு சமர்ப்பிக்கணும். மற்றபடி உள்ளே வந்து நம்மளுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது. நம்ம சாமி மட்டும்தான் உள்ளே கூப்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு வரணும். நானும் நான் எங்கள் சாமிக்காக கொண்டு வந்த எல்லாமே நான் இந்த வராகி கிட்ட தாங்க நாங்கள் வச்சோம். அம்மனை பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் நம்ம, அதாவது அம்மனுக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரஸ்வதி தேவி, கூடவே வந்து லக்ஷ்மி தேவி, அப்புறம் இங்கேயும் ஒரு அம்மன் வச்சுருக்காங்க. இந்த அம்மன்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இடத்துல வந்து முப்பெரும் தேவிகள் அப்படின்ற மாதிரி இந்த மூணு அம்மனுங்களையும் நம்ம வச்சுருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மூணு அம்மனுங்களையும் நம்ம ஒன்று சேர பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த அம்மன்கள்லாம் பார்த்துட்டு வர வழியில் நம்மளுக்கு இங்கே ஒரு அழகான ஒரு குளமும் இருக்குது. இந்த குளத்தை சுற்றி சின்ன சின்னதாக வந்து ஒரு சிலைகள் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பதினோரு சிலைகளும் இங்கே இருக்குது. இந்த குளமுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ தான் வந்து இது கும்பாபிஷேகம் நடந்ததுனால இந்த குளத்துல தாமரை விதைகளோ தாமரை பூச்செடிகளோ மற்றபடி இந்த மீன்களோ எதுவுமே ஒன்றும் விடாமல் இருக்காங்க. இதுக்கு மேலே பண்ணுவாங்க போல். ஆனால் இப்போதைக்கு இது பார்க்கறதுக்கு அழகாகவே இருந்தது.
இந்த கோயிலில் ஒரு சிறப்பு அம்சம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே நம்ம வராகிக்கு நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணலாம். அதுக்காக தான் நாங்கள் தண்ணியோடு எடுத்துகிட்டு நான் மேலே மாடிக்கு போயிட்டுருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே மேலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, மேலேருந்து நம்ம தண்ணி ஊற்றுறாங்க இல்லையா, அதை நம்ம வந்து நம்மளே நம்ம அம்மனுக்கு நம்ம கையால் நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம ஊற்றும் போது நம்மளுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குங்க. இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடந்ததுனால ஒரு நாற்பத்தி எட்டு நாள் மட்டும்தான் நம்ம கையால் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது அம்மனுக்கு தண்ணி ஊற்றுறத வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். நம்ம அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த பக்கமாக வந்தீங்கன்னா நம்ம கீழே வந்து அம்மனுக்கான அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அம்மனை நல்லபடியாக தரிசிச்சுட்டு வரலாங்க. இந்த தண்ணி ஊற்றுறது வந்து நீங்கள் காலையில் போனீங்கன்னா மணி ரெண்டு மணி வரைக்கும் அலோட் இருக்குது. அப்போ நீங்கள் அம்மனுக்கு பாதத்தில் மட்டும்தான் நீங்கள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் அஞ்சு மணிக்கு மேலே போனீங்கன்னா நம்மளுக்கு அம்மனுக்கு மேலே இருந்தே நம்ம தண்ணி ஊற்றலாம். அது மாதிரி இப்போ ரூல்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே காலையில் போனீங்கன்னா பாதத்துக்கும், மா மாலையில் நம்ம அம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் கடையில் வந்து மஞ்சள் வாங்கினேங்களா, அந்த மஞ்சள் வந்து எதுக்காகனா இங்கே நம்ம அம்மனுக்கு மஞ்சள் நம்ம கையாலே அரைச்சி நம்ம அம்மனுக்கு நம்ம வேண்டியதை நினச்சி நம்ம இங்கே மஞ்சள் அரைச்சி போடலாங்க. அதுக்காக தான் நான் மஞ்சள் வாங்கியிருந்தேன். அந்த மஞ்சளை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. நான் இப்போ அம்மனுக்காக தான் அங்கே மஞ்சள் அரைச்சிட்டு இருக்கேன். இந்த மஞ்சள் வந்து என்னால் ரொம்ப நேரம் அரைக்கும், அம்மியில் அரைச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்றதுனால என்னால் சுத்தமாக இந்த அம்மியில் அரைக்க முடியலைங்க. அம்மனுக்கு அரைக்கணுமே அப்படின்றதுனால தான் இப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அரைச்சிட்டு இருக்கேன். இங்கே மஞ்சள் அரைக்கும் போதுமே கூட நம்மளுக்கு டைம் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே மாலை டைமில் வந்தீங்கன்னா நீங்கள் நாலரை மணிக்கு மேலே தான் அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சி போட முடியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இங்கே எவ்வளோ மக்கள் வந்து மஞ்சள் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாருமே மற்ற வெளியூர்லேருந்து வந்தவங்க தான். இங்கே வந்து ஜென்ஸுமே மஞ்சள் அரைச்சி போடுறாங்க. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக இங்கே நிறைய பேர் வந்து மஞ்சள் பூசி இது பண்ணுறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நீங்கள் அம்மனுக்கு இந்த மாதிரி உங்கள் கையால் மஞ்சள் போடணுன்னா நீங்கள் பொறுமையாக பார்த்து இது பண்ணிட்டு தாங்க போக முடியும். ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே இந்த கோயிலில் கவர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் போகிற கோயில்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோயிலை சுற்றி பார்க்கணுன்னா நம்மளுக்கு உண்மையிலே கொஞ்சம் தெம்பு வேணுங்க. நம்ம டயர்ட் ஆகிடுவோன்றதுனால என்னன்னு தெரியல. இந்த கோயிலுக்குள்ளேயே ஒரு சின்னதாக ஒரு கஃபேவும் வச்சுருக்காங்க. இங்கே நம்மளுக்கு டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போல்லாம் கோயில் கோயில் மாதிரியே இருக்கா அப்படின்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இப்போல்லாம் கோயில் வந்து ஒரு சின்ன சுற்றுலாத்தலம் மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம இந்த பக்கமாக வந்து பார்த்தோம்னா நாங்கள் காஃபி டீலாம் குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடமும் நான் உங்களுக்கு இந்த கவர் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாய்பாபா, அப்புறம் ராகவேந்திரர், அப்புறம் அரவிந்தர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி சிலைகள்லாம் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. அதுவும் நம்ம இந்த பக்கமாக வந்து பார்க்கலாம்.
ஃபைனலாக இங்கே நம்மளுக்கு இந்த நாகம்மன் சிலையும் வச்சுருக்காங்க. இதையும் நம்ம ஒரு மூணு சுற்றி சுற்றி பா சுற்றியாச்சு. சுற்றி முடிச்சுட்டு டயர்டும் ஆகியாச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க, எல்லாமே நான் பார்த்து முடிச்சுட்டேன். ஆனால் இன்னும் நல்லா பொறுமையாக பார்க்கணுன்னா கொஞ்சம் டைம் எடுத்து சீக்கிரமாகவே வந்து பாருங்கள். அப்போ உங்களுக்கு ரொம்ப டைம் கிடைக்கும். சாமியும் நீங்கள் பொறுமையாக பார்க்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி அண்ட் thank you.